நாமதுஹு வனசொல்லி அலா ரசூலில் கரீம். அண்மையிலே எங்களுடைய சகோதரர் ஹிஸ்புல்லா இலங்கையர் தினத்தை கொண்டாட இலங்கையர் தினத்தை கொண்டாடுவது சம்பந்தமாக ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்களுடைய மீட்டிங் சென்ற விஷயம் சமூக வலைத்தளங்களில் ஒரு பேசுபொருளாக மாறியது. காரணம் என்னவென்றால், இவர் இலங்கையர் தினத்தை பற்றி ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் மிக மோசமாக விமர்சித்தவர்தான் சகோதரர் ஹிஸ்புல்லா. ஏனென்று சொன்னால், காத்தாங்குடியிலே பொது கிரவுண்டிலே நடந்த அந்த மீட்டிங்கிலே, அதுபோல அல்லக்ஸா பள்ளிவாசல் முன்றலில் நடந்த மீட்டிங்கிலே இவ்வாறு இலங்கையர் எல்லாரும் சேர்ந்து ஒரு பெருநாளை கொண்டாட வேண்டும் என்று பேசியதை சகோதரர் ஹிஸ்புல்லா இந்த இனி இந்த நாட்டிலே ஒரே ஒரு பெருநாள் தான் கொண்டாடலாம், முஸ்லிம்களுக்கு பெருநாள் கொண்டாட முடியாது என்று மிக மோசமாக ஒரு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அதற்கு தன்னிடத்தில் ஆதாரம் இருக்கின்றது என்று சொல்லி ஒரு வீடியோ கிளிப்பை பொதுமக்களுக்கு கொண்டு வந்து போட்டு காட்டினார். அதிலே அனுரகுமார திசநாயக்கா மிக தெளிவாக சொல்லுகின்றார், சீனாவிலே சிங்கப்பூரிலே எல்லா இனங்களும் சேர்ந்து ஒரு நாள் பெருநாளை கொண்டாடுகின்றார்கள், மூவினங்கள் மத்தியிலும் இந்த ஒற்றுமையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தான் நான் ஆட்சிக்கு வந்தால் ஒரு பெருநாள் ஒரு தினத்தை மூன்று இனங்களும் ஒன்றாக கொண்டாடுகின்ற ஒரு தினத்தை பெருநாளாக்குவேன் என்று மிக தெளிவாக கூறியிருந்தும் அந்த வீடியோ கிளிப்பை மக்களுக்கு போட்டு காட்டிவிட்டு, இங்கே பாருங்கள், அனுர சொல்லுகின்றார், தான் வந்தால் ஒரே ஒரு பெருநாள் தான் இந்த நாட்டிலே இனி கொண்டாடுவோம், மற்ற பெருநாள்கள் எதுவுமே முஸ்லிம்களுக்கு இல்லை என்ற ரீதியிலே அவர் பேசுகின்றார் என்று அப்படியே உல்டா பண்ணி மிக மோசமாக மார்க்கத்துக்குள்ளாக, அது மாத்திரமல்ல மார்க்கத்துக்குள்ளாக அந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டார். இனிமேல் விபச்சாரம், ஒரு ஆணும் ஆணும் திருமணம் முடிக்கலாம், பெண்ணும் பெண்ணும் திருமணம் முடிக்கலாம், ஓரினம் திருமணம் முடிப்பதற்கு அனுமதி கேட்டால் இங்கே பெற்றோர்கள் அனுமதி கொடுக்க வேண்டும், அதற்கு எதிராக கொத்துபா ஓத முடியாது என்றெல்லாம் பிரச்சாரம் செய்தார். அது மக்களுக்கு மத்தியில் எவ்வாறு அந்த பிரச்சாரம் ஈடுபடும் என்று மக்கள் சிந்திக்க மாட்டார்கள் என்று அவர் சிந்திக்கவில்லையா? உதாரணமாக எங்களுடைய நாட்டில் வட்டி ஆகுமாக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் கொத்துபாக்களிலே வட்டி வட்டிக்கு எதிராக நாங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்கிறோம். அதற்காக வேண்டி அந்த வட்டிக்கு எதிராக பிரச்சாரத்தை மேற்கொண்டால் யாரும் எந்த மௌலவியும் இங்கே கைது செய்யப்படுவதில்லை. அது எங்களுடைய மார்க்கம். அது அதையே மார்க்கத்துக்குள்ளாக ஓரின ஓரின திருமணத்திற்கு மௌலவி கொத்துபா ஓதினால் மௌலவி கைது செய்யப்படுவார், அவரால் அதை தடுக்க முடியாது என்று மார்க்கத்தை மிகவும் கேவலமாகவும் மார்க்கத்தோடு அவரை பின்னி பின்னியும் ஓதிவிட்டு இன்று இவர் முண்டி அடித்து கொண்டு அங்கே சென்றது, ஹிஸ்புல்லா அந்த இடத்துக்கு சென்றது என்பது மிகவும் ஒரு விமர்சனத்துக்குரிய விடயமாக இங்கு பார்க்கப்படுகின்றது. அதே நேரத்தில் அவருடைய கட்சி தலைவர் ரவுப் ஹக்கீம், அந்த ரவுப் ஹக்கீம் கூட அந்த அன்று அவர் அவர் அந்த கூட்டத்துக்கு செல்லவில்லை. ஏனென்று சொன்னால் ரவுப் ஹக்கீம் அவருக்கு குறுகிய நேர அழைப்பு கிடைத்ததன் காரணமாக செல்லவில்லையாம். எனக்கு தெரியவில்லை எத்தனை நாளைக்கு முதல் ரவுப் ஹக்கீமுக்கு இந்த அழைப்பு அழைக்கப்பட வேண்டுமோ என்றோ தெரியவில்லை. மற்ற கட்சி தலைவர்கள் மனோ கணேசன், ரிஷாட் பதியுதீன் போன்ற மற்ற தமிழரசு கட்சி கோடேஸ்வரன் போன்ற மிச்சம் பெருமதியான மற்ற கட்சி தலைவர்களுக்கெல்லாம் அந்த அழைப்பை ஏற்று அந்த கூட்டத்துக்கு செல்ல முடியுமாக இருந்தால் ரவுப் ஹக்கீமுக்கு ஏன் அந்த கூட்டத்திற்கு செல்ல முடியவில்லை என்பதும் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனென்றால் அது ஒரு இன ஒற்றுமைக்காக கூட்டப்படுகின்ற ஒரு கூட்டம். இனம், முஸ்லிம் இனம் இந்த நாட்டிலே புறக்கணிக்கப்படுகின்றது, பாதிக்கப்படுகின்றது என்று சொல்லி வந்ததுதான் முஸ்லிம் காங்கிரஸ். அப்போது இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு ஒரு துவேஷ முறை இருந்தால்தான் முஸ்லிம் காங்கிரசுக்கு இந்த நாட்டிலே வேலை இருக்கும். மூன்று இனங்களும் ஒற்றுமைப்பட்டால் இந்த முஸ்லிம் காங்கிரசுக்கு இந்த நாட்டிலே என்ன வேலை என்று என்ற காரணத்தினால்தான் அவர் செல்லாமல் இருப்பார் போல் எனக்கு படுகின்றது. எனவே இந்த ஹிஸ்புல்லா இந்த சென்ற இந்த சென்ற விஷயம் என்று அவர் தேர்தல் காலத்தில் பிரச்சாரம் பண்ணியதற்கு எதிராக போன விடயம் என்கிறது தான் சாப்பிட்டதையே திட்ட வாயாலே ஒரு பேல்ற விஷயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு தேர்தல் காலத்தில் திண்ட விஷயங்களை பேலுகின்ற ஒரு விஷயத்தோடு பார்க்கின்ற போது ஹிஸ்புல்லாவுக்கும் வௌவாலை மிஞ்சி விடுவார் போல் தெரிகின்றது ஹிஸ்புல்லா. எனவே ஹிஸ்புல்லா சென்ற விடயமானது ஒரு ஒரு நர முரண் நகையாக இன்று பேசப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த பேண்ட வாயாலே திண்ட வாயாலே பேல்கின்ற விஷயத்தில் ஹிஸ்புல்லாவுக்கும் வௌவாலுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற இந்த போட்டியானது யாரை யார் வெல்லுவார் என்ற நிலைமையிலே போய்கொண்டிருப்பது என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இவ்வாறு ஹிஸ்புல்லா சென்ற விடயத்தை, ஜனாதிபதியை சந்திக்க சென்ற விடயத்தை அவருடைய ஆதரவாளர்கள் பலவாறான பிரச்சாரங்கள், ஜனாதிபதிக்கு ஆலோசனை வழங்க இவரை அழைத்ததாகவும் இவருக்கு அமைச்சு பதவி கொடுக்க அழைத்ததாகவும் இங்கே அவருடைய ஆதரவாளர்கள் பிரச்சாரத்தை சமூக ஊடகங்களில் எழுதி கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது ஒரு சிறுபான்மை கட்சிகள் அனைத்தையும் கூட்டிய ஒரு கூட்டம்தான் ஒரு இலங்கையர் தினம் சம்பந்தமாக கொண்ட அந்த கூட்டம். அதற்கு இவரும் போனதற்காக இங்கே ஆதரவாளர்கள் ஏன் ஹிஸ்புல்லாவும் இவ்வளவு தூரம் இந்த அரசாங்கத்துக்கு அவருக்கும் ஒரு அமைச்சு பதவி எடுத்துக்கொள்வதற்கும் அவரும் அலைகின்றார். ஆதரவாளர்களும் அவரை அமைச்சராக அமைச்சராக இருத்தி பார்ப்பதற்கு ரொம்பவும் ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் தெளிவாக இதிலே அவர்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், அது ஒரு சிறுபான்மை கட்சிகள் அனைத்தையும் கூட்டப்பட்ட ஒரு மாநாடு தான். ஆனால் ஹிஸ்புல்லாவும் இந்த அரசாங்கத்தை எந்த சந்தர்ப்பத்திலேயும் எதிர்க்கின்ற ஒரு திராணியை அவர் காணவில்லை. தனக்குரிய அந்த எதிர்க்கட்சிக்குரிய அந்தஸ்தை அவர் பேணுவதாகவும் தெரியவில்லை. எப்போ பார்த்தாலும் அரசாங்கத்துக்கு ஆலோசனை வழங்குவதாகவும் அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவிக்கின்றவராகவும் தான் அவர் காணப்படுகின்றார். அரசாங்க வேலைகளில் ஒரு பேரு போடுகின்ற வேலையாகத்தான் நாங்கள் அவரை காணக்கூடியதாக இருக்கின்றது. அவர் தேர்தல் காலத்திலே பேசினார், அரசாங்கத்தால் இந்த ஊரிலே ஒரு கல்லு கூட நட முடியாது என்று சொல்லி. ஆனால் இன்று ஒரு வருஷம் பூர்த்தியாகியும் அவருடைய கெட்ட நேரம் அவரால் ஒரு கல்லு கூட இந்த ஊரிலே நட முடியாத ஒரு சூழலை பார்க்கின்றோம். யார் என்ன வேலை செய்தாலும் பேர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மாத்திரமல்ல, அண்மையில் புத்தளத்தில் நடைபெற்ற ஒரு விடயத்துக்கு கூட அவர் பேரு போட போய் அதே பார்லிமெண்டிலே இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர், புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முயற்சியின் பலனாக நடந்த அந்த விடயத்திற்கு ஹிஸ்புல்லா பேரு போட வருகின்றார் என்று அதே பாராளுமன்றத்திலே அவருக்கு பதிலளித்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஹிஸ்புல்லா இந்த எம்பி பதவியை கொடுத்து இப்படியான ஒரு இழி நிலைக்கு ஹிஸ்புல்லா செல்லுகின்ற ஒரு நிலைமையை நாங்கள் காண்கின்றோம். எனவே எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் முன்னெடுக்கின்ற இந்த மூன்று இனத்தையும் இந்த நாட்டிலே வெற்றிகரமான முறையிலே ஒற்றுமைப்படுத்தி கொண்டு எடுக்கின்ற இந்த முயற்சிக்கு நாங்கள் ஆதரவு வழங்குவதோடு சிங்கப்பூர் மாதிரி சிங்கப்பூரிலே மூவினங்களையும் மூவினங்களும் அங்குதான் உண்மையிலேயே பல்லினங்கள் வாழ்கின்ற அந்த சிங்கப்பூரிலே ஒவ்வொரு இனங்களையும் எப்படி ஒற்றுமைப்படுத்தி ஒவ்வொரு இனங்களும் தங்களுடைய திறமைகளை எப்படி வெளிக்கொணரவும், அவர்களுடைய திறமைகளை அந்தந்த சமூகத்தினுடைய திறமைகளை பாவித்து அந்த நாட்டை எவ்வாறு முன்னேற்ற முடியுமோ அந்த ரீதியிலே சிங்கப்பூரை அவர்கள் முன்னேற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல இலங்கையிலேயும் ஒவ்வொரு இனமும், இப்போ தமிழ் இனத்தை பொறுத்தால் அவர்கள் படிப்பிலே கல்வியிலே அவர்கள் திறமை வாய்ந்தவர்களாகவும், முஸ்லிம்கள் வியாபாரத்திலே ஒரு திறமை வாய்ந்தவர்களாகவும், எனவே தமிழர்களை அவர்களுடைய கல்வி அறிவையும் முஸ்லிம்களுடைய இந்த வியாபார திறனையும் சிங்களவர்கள் பாவித்து இந்த நாட்டை முன்னேற்றுகின்ற ஒரு வேலையை தான் பார்க்க வேண்டுமே தவிர கடந்த காலங்களில் போல் இன துவேஷங்களும் இனவாதங்களும் பேசி இந்த நாடு அடிபட்டு பொருளாதாரத்தில் அடிவிழுந்து உயிர்கள் மனித படுகொலைகள் நடந்த இந்த காலகட்டத்திற்கு நாங்கள் செல்லாமல் இந்த ரவுப் ஹக்கீம், ஹிஸ்புல்லா போன்றவர்கள் அவர்களுடைய இந்த புல்லுருவித்தனங்களையும் நாங்கள் இனம் கண்டு எதிர்காலத்தில் இந்த நாட்டை ஒற்றுமைக்கு ஜனாதிபதி எடுத்துச் செல்கின்ற அந்த ஒற்றுமை முயற்சிக்கு நாங்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.